அந்த நிகழ்ச்சியில் அந்த இடத்தை பார்த்தபோது எனக்கு தெரிஞ்சது. பலர் மனதார இயேசு பிரபுவை ஏற்றுக்கொண்டு அவருடைய இருதயத்தில் அந்த நிகழ்ச்சி போலவே இருக்கும். ஆனால் உலக வழியில் நடக்கும் செயல்களும் அவர்களது இருதயத்தில் இருக்கும். அதாவது தேவனுக்கு விருப்பமான பாவங்களும் கூட இருதயத்தில் நிறைந்திருக்கும் போது அங்கே கிறிஸ்து பிறக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் இயேசு பிரபுவை ஏற்றுக்கொள்வதற்கான இடம் இல்லை என்று சொன்னார்கள், மறுத்தார்கள். அதுபோலவே உலகத்தால் நிரம்பிய இருதயங்களும் அனைத்தும் இயேசுவை மறுக்கின்றன. இயேசு பிரபுவுக்கு அங்கே இடமில்லை. அதே நேரத்தில் இருள், துர்நாற்றம், தூய்மையின்மை ஆகியவற்றால் நிரம்பிய ஒரு மிருகங்களுக்கான பாக்களில் இயேசு பிறந்தார். அதாவது அதன் அர்த்தம், அதன் மகத்துவம் என்னவென்றால் இயேசு பிரபு எந்த அளவுக்கு இருண்ட இருதயங்களிலும் பிறக்கத் தயாராக இருக்கிறார் என்பதையே நான் நினைக்கிறேன். இதுவே மிக மோசமான பாவி எவ்வளவு இருண்ட வாழ்க்கையோ பாவத்தால் நிரம்பியிருந்தாலும் இயேசு பிரபுவை ஏற்றுக்கொண்டால் அவன் வாழ்க்கை முழுவதும் ஒளிமயமாகும். அது போதாது.